தர்மபுரி மாவட்ட தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் மாவட்ட கூட்டம் தர்மபுரியில் நடைபெற்றது. தர்மபுரி மாவட்ட தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் மாவட்ட கூட்டம் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் கூட்டரங்கில் மாவட்ட தலைவர் மாணிக்கம் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட துணைத் தலைவர்கள் எம் ஆறுமுகம், திருமதி எஸ் தேவி, தணிக்கையாளர் எம் மகாலிங்கம் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் கந்தசாமி அனைவரையும் வரவேற்று பேசினார். மாநில மத்திய செயற்குழு உறுப்பினர் என் மணி இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னையில் நடைபெற்ற தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் மாநில பேரவைக் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்து விளக்கி பேசினார். கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: மத்திய அரசு அறிவித்துள்ள மூன்று சதவீதம் அகவிலைப்படி உயர்வை தமிழக அரசும் ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் ஜூலை ஒன்று முதல் முன் தேதியிட்டு உள்ள நிலுவைத் தொகையுடன் வழங்கிட வேண்டும். படுத்தி ஆணை வழங்கி உதவிட தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றோம் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.